காசு படத்தை வச்சுக்கணும்
அம்மா, இப்போ எத்தனாவது நாள் வேலை?
ஓய் தெரியலையே, மறந்துட்டேனே.
நாலாவது நாள் வேலை. எத்த மறந்துட்டியா?
ஆ மறந்துட்டேன்.
ஆ ஆமாம், டீ யாரும் வச்சுட்டு வரலையே உங்களுக்கு?
சரி போ.
யாரு?
காட்டுக்காரண்ணா.
ஆஹ, அவர் வச்சுட்டு வர டீயே.
ஆ சூப்பரா வச்சுட்டு வந்துருங்க.
ஆ சூப்பராக வச்சுட்டு வந்துடுவாரா? அவர் போசியை க கறியாக்கிறது தான் பார்ப்பார்.
கறியாக்கு
இங்கே எதுக்கு வைக்கிறாரு? அங்கே கூட வையே. இங்கேயே குடிச்சுக்கிறீங்களா?
இங்க வேண்டாம், அங்க
அங்கேயே கொண்டுட்டு போ.
போகட்டும், இங்கே காட்டோரம் வேண்டாம்,
தண்ணி கூட அங்க.
ம்
கொட்டை காட்டோரம் தண்ணி பிடிப்பாங்க.
ம் ம் அங்கேயே கொண்டு வையே.
ஏன் வெட்டுறதுக்கு வரல?
ம் அவரை கேட்குறீங்களா வெட்டுறதுக்கு இல்லையான்னு?
ஆ
இப்போ இதுக்கப்புறம் டீ குடிச்சதுக்கப்புறம் அவர் ச அவர் சேர்த்திக்கிங்க.
ஆ ஜோடியால் இருக்குது.
ஆமாம், அது ரங்காயம்மாக்கு பக்கத்தில்
இல்ல
காசியம்மா பக்கத்துல. இங்கெல்லாம் ரங்காயம்மாக்கெல்லாம்
அவங்க ரெண்டு பேரும் ஜோடி
சொல்கிறேன் நான் அந்த மாதிரி.
இல்லைன்னா கணவரும் வீட்டுக்காரி விட்டுறலாம்.
அவ்வளோதான்,
நாங்க ரெண்டு பேரும் முடிச்சுக்கிறோம்.
ரெண்டு பேரும் அடித்தடி போட்டுட்டு இருப்பாங்க, வெட்ட மாட்டாங்க.
ஏன்
ஏவா நீங்கள் வேணும் விட்டு தான் பாருங்க.
நான் வெட்டாதே நின்றுக்கிட்டே இருப்பேன், நிம்பு போயிடும்.
எங்கள் அப்பா வந்து க என்ன வெட்டு வெட்டுறா நீ இப்படி தான் வெட்டுவாங்களா? பாடம் நடத்திட்டு இருப்பார்.
நீ வெட்ட வேண்டியது இல்லை ஜெயமிக்கா?
ஆ நான் நின்னுனா போதும், பாத்தி போயிடும் தெரியுமா?
ஆ போதும். ஆ
இந்த பையனுக்கு என்ன தெரியும்?
వారు వారు సవరి మీద జాయింట్ అకౌంట్ నుంచి ఇద్దరు తులసినప్పుడు వచ్చేది.
அல்லெல்லாம் நான் எங்கேயுமே அக்கௌண்ட் இல்லை எனக்கு.
உங்களுக்கா?
ம்
உங்களுக்கும் எங்கேயுமே அக்கௌண்ட் இல்லை, டைரெக்டாக அக்கா அக்கௌண்ட் இருக்குது, மெயின் அக்கௌண்ட்டு.
மெயின் அக்கௌண்ட்
வழி அனுப்பிச்சு வைக்கும்போது அக்கௌண்ட்டு உங்களுக்கு தனியாக இருக்குது.
ம்
ஆ எங்கேயுமே அக்கௌண்ட் இல்லையா? அது வேறு கவலையாக இருக்குது. ஆ
அப்புறம் ரோட்டுக்கு வேலை பண்ணாலும் எப்படி எடுக்க?
ம் அதெல்லாம் எங்கள் வாத்தியார் இருக்குங்க
இருக்குது, அக்கௌண்ட் இருக்குது ரோட்டு வேலைக்கு.
அதுதானே அது ஆ
இருக்குது. நான் ஒரு நாள் கூட ஒரு ரூபா கூட போட்டு வாங்க.
நீ எடுத்ததுலேயும் சொல்லு, அக்கௌண்ட் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
ம்
ఏటీఎం నచ్చితే ఎక్కడికి రోడ్డు కొన్ని కాసు ఎల్లడోటే కూడా కూర్చున్నాడు.
எல்லாரும் காசு இருக்குது.
ಎಲ್ಲ రెండు మూడు లక్షలు పెట్టిండు.
யார் நானா?
எங்கள் அம்மாளா எவ்வளோ? ரெண்டு மூணு லட்சமா?
மூணு லட்சமா?
ஏன் கம்மியாக சொல்கிறீங்க?
பத்து லட்சம் வச்சிருக்கிறேன்.
பத்து லட்சம் வச்சுருக்கேன் அப்படிங்க அம்மா, கம்மியாக சொல்கிறீங்க.
உங்களுக்கு தெரியாது, சிறுவாட்டு தெரியாத.
திருவாரூர்.
ஓ, சிறுவாட்டு காசு தெரியாமல் வச்சுருக்குறாங்களா? ம் அப்படியே வச்சுருந்தா எங்கள் அப்பா சும்மா விட்டுருவாரா?
உங்க அப்பா தெரிஞ்சாத்தானே உங்க அப்பா தெரியலன்னு என்ன
உங்கள் அப்பா என்ன வண்டி அப்படி? உங்கள் அப்பா என்ன வண்டி அப்படி?
ஆ
நிக்க நிக்கிறதுக்காக சத்துல பத்துல பாவா அப்படி வேலை செய்யுது.
ஆ ஆ ஓஹோ, என்ன இங்கே வந்துட்ட அப்படி?
அப்புறம் வைக்கலையே என்ன பண்றது?
அதுக்குள்ளே அம்மா வெட்டி விட்ட அப்படியா? ஏம்மா நீ வெட்டி விட்டியா கொஞ்சமால?
ஆ அன்னைக்கு வெட்டி பார்த்ததில்ல, அதுல புல்லு இல்லாததுக்கு போயிட்டாங்க நாலு பேரும்.
ம் நாலு பேருமா? எங்கே நாலு பேர்?
ஐயோ, அந்த அக்கால இருக்காத,
அவங்களாம் வெட்டிட்டு தான் இருந்தா அப்படி.
அந்த அக்கால அங்கிருந்தே தான் வருது.
ம் சரி, யாருக்கு டீ வேண்டாமா?
மரம்
டீ வேணுமா வேண்டாமா?
மரம்டா.
ம் ஆ எல்லாம் டீ டைமுக்கு வந்துட்டீங்களா? எல்லாம் ஆஜராகுங்க ஆஜராகுங்க.
இந்த
எல்லாம் வரிசையாக உட்காருங்க.
ஆஹா,
ஆ கொடுங்க கொடுங்க எல்லாத்துக்கும் இப்போ வடை கொடுக்குறீங்களா? வாங்க நண்பர்களே, வடை சாப்பிட்லாம்.
இந்த கண்ணு
கூப்பிடுமா எல்லாத்தையும் வடை சாப்பிட்லான்னு கூப்பிடுங்க. இன்னும் வடை கொடுக்கலையா?
வாங்கோ வடை
ஆ ஆ
வாங்கோ வடை.
வாங்கிக்கண்ணு.
வாங்கி வாங்கி ம் வாங்கி வாங்கிங்க எல்லாத்துக்கும் கொடுங்க.
இந்தா கண்ணு, என்ன கண்ணு? இந்த தண்ணியா? தண்ணிக்கு ஒரு கிளாஸ் ஒரு சொம்போடு கொடுத்துருங்க.
ம் ம்
கிளாஸ் கழுவுறது
சரோஜா கொடுங்க, கோச்சுக்கு போகிற அப்படி.
அந்த அந்த கிளாஸ் வேணா கொடு.
அம்மா அம்மா சரோஜாவுக்கு வடை கொடுங்க,
அது எனக்கு கொடு, வேற கிளாஸ் வைங்க.
ஆ கொடுக்குறேன்.
கோச்சிட்டு போயிருப்பார் அப்படி. சரோஜாவுக்கு கோச்சுக்கோ அப்படி. வீட்லேயும் சண்டை போட்டு வந்துட்டா அப்படி சோறு திங்காம. ஆமாம், முருகனோட. ஆமாம்
வாத்தியாருக்கு தரட்டா?
குடு குடு, பத்து வாங்கிட்டு தான் அப்படி கொடு, ஆளு கொண்டு வந்து.
இருக்குதா இல்லையா? இந்தாங்க வாத்தியார, இங்க பாக்குதான்னு பாரு.
சரி சரி, எனக்கு வாங்க நண்பர்களே, வடை சாப்பிட்லாம்.
வாங்க நண்பர்களே, வடையை சாப்பிடலாம்.
ஆ வடையை சாப்பிட்லாம்.
அடிச்சு போடுதாம்மா பாருங்க.
ம் ஆமாம், என்ன சாராய மாட்டம் இருக்க மாட்டேங்குது,
ம் அப்பா பீர் கேட்டாங்கள அம்மா. அது
அதனால இப்படி வச்சுட்டு வந்துட்டு நடக்குது. எப்படிக்குமே தெரியல. ஏதோ நாலு சக்கரை இருக்கும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ம்
ம்
கலந்துச்சிடு.
ஜீஜாலி மரம் ஏக்கி அண்ணி
ஏன்னா இதே வரமாட்டேங்குது எல்லாத்தம்மா இருக்குமா?
ம் வந்தால் குடிங்க.
இல்லை
போயிடலான்னு வச்சுட்டு வந்துருச்சு பண்ண.
மறுபடியும் என்னை தானே அலைய விடுவீங்க?
அடியே சாமி.
இதில் நிறையா கொண்டாந்தா சரியாக போயிடும்.
இதுலயே கொண்டாந்து போதுண்ணா.
மறுபடியும் என்னை தானே அலைய விடுவீங்க?
இந்த
దొడ్డ కలాసులా కమ్మిడి పోయండ.
வெங்காயம் பிச்சு
கம்மி கொய்யாண்டா, பெரிய கிளாஸில் கம்மியாக ஊற்றுங்க.
இந்தா அந்த அக்காளுக்கு வந்துருச்சா?
நான் கிளாஸ்
ம்,
இந்த அக்கா பெரிய கிளாஸ் வேணுமா?
அதெல்லாம் வேண்டாம், நீங்களே குடிச்சுக்கங்க.
வேணாமா?
அவ்வளோதானா?
அங்கே அங்கே கொடுக்கவே இல்லை, கொடுத்தாச்சா?
ம் அந்த அண்ணனுக்கு
சரி சொல்லுங்கள். வாங்க நண்பர்களே டீ சாப்பிட்லாம்.
உனக்கு கிளாஸ் வேணுமா?
எனக்கு இருக்குது.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
வாங்க நண்பர்களே டீ குடிக்கலாம்.
வாங்க நண்பர்களே டீ சாப்பிட்லாம். ம் சார்,
சாப்பிட டம்ளர் இல்லைன்னா அப்புறம் சாப்பிட்றது
கேட்க எடுங்க ஒன்று.
இல்லை இதில் இருக்குது கிளாஸ் இருக்குது.
அது என்ன குவார்டர் குவார்டர் டம்ளர் இருக்குது.
எடாயா கொடாயா.
குவார்டர் டம்ளர் கொடுங்க எனக்கு, அப்பாவுக்கும். எனக்கு எனக்கும் கொடுங்க இன்னொரு டம்ளர்.
నేను
அந்த அண்ணனுக்கும் கொடுக்குறீங்க.
ம்,
ம்
எனக்கு எனக்கு அந்த டம்ளரில் கொடுங்க.
கொண்டா எனக்கு. ஆ எடுத்துட்டு எடுத்துட்டு
ம்,
என்ன வகை வெங்காய வீட்டில் ரெண்டு சாப்பாடா?
ஆமாம்,
పోలీసులు పోలీసులు అట్లా నంబరు ఇట్లా బండి అటు పట్టిద్దరు, కరెక్ట్గా పట్టిద్దరు. మనకు ఏ కట్ట స్పీడ్ పోయావు నువ్వు అలాంటి చెప్పి మెరకెళ్ళి మరుగుడు నిలపట్టు పెయిన్ నిలపడు చూడు, దానికి పెయిన్.
என்ன பிடிச்சிருவாங்க சொல்லுங்கள், லைவ்லேயே போட்டு விட்ருவோம்.
కాసులు ఇచ్చే ఉపయోగించారట, దానికి పెయిన్ వేసి మనకు ఇలాంటి సొప్పునంట. ఏం చెప్పినా పనికేదు, ఏం చెప్పినా పనికేదు. నువ్వు అని అంటే నువ్వు ఊరికి చెప్పినా తక్కువ చెప్పేవా? ఊరికి అయ్యేల చెల్లి వెలుగునేది చూదా.
விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடின்னு பாடுமா.
சோப்பு சீப்பு கண்ணாடியா?
ஆ,
ఇంక వెయ్యిల్లండి సోపు సీపు కన్నాడు వాగరా.
ஏன் விற்க மாட்டீங்களா? ஆ
சோப்பு சீப்பு கண்ணாடி
వెయ్యారు వెయ్యిల్ల
ஆ
அக்கம்மாவ நடந்து வந்தா மின்னாடி மின்னாடி.
ஆ ஆ,
போதுமா?
ఇప్పుడే పాట వందదా?
ம்
అప్పుడే வருது.
அப்படியே வருது சாய்மாக்கா.
ம் அப்படிதான் வந்துச்சு.
இது ரெண்டு பேரும் வாயே பேச மாட்டேங்கன்னு போயிட்டே இருக்கிறாங்க. ஆ?
உங்களுக்கு தான் போல பிள்ளைகடா பேசிட்டு.
நான் பாட்டுக்கு வேலை செய்ய வந்தோமா, எதுக்கு வந்தோம்?
ம் ம்
உங்களுக்கு தான் வேறு வேலை இல்லை, நியாயம் பேசிகிட்டு இருப்பீங்க. எனக்கு அப்பா வேலை செய்ய வராட்டுக்குது.
ம் சூப்பராக வெட்டுவாரு.
ஆ, அவர் அப்படி நினைப்பார், நான் பாட்டு கம்முன்னு இருந்தோம், இவன் பாட்டு கொத்த கொடுத்து அவன் போகலான்னு இருந்தா
இதுக்கு இந்த இந்த செல்லு ஒன்று எடுத்து வச்சுக்கா.
இந்த வேலையை பார்க்குறானாமா.
வந்தவனுக்கு இப்போ இப்போ பாடம் நடத்துகிறான், எல்லாத்தையும் பொழைக்க வைக்கிறான்.
ஆ ஆ
எனக்கு கட்டுக்கட்ட பணம் தரேனா
கட்டுக்கட்டாக பணம் தந்து அவர் என்ன பண்ணுறாரு
என்ன தெரியலையே.
சொல்லு பார்க்கலாம். இந்த கோட்டையை கட்டுறாரு.
கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
நாளைக்கு நான் சம்பாரித்து என்னுடைய மனைவிக்கு என்னுடைய மகனுக்கு தருவேன்.
வையா, இன்னைக்கு மழை வரக்க
ஏம்மா அம்மா, என்னுடைய மனைவிக்கு என்னுடைய மகனுக்கு தருவேன். ஆ ஏங்க சரோஜா, கரெக்டு தான் நான் சொல்கிறது?
மழை வருமுன்னா மழை வருமா?
ஆ வரவே கூடாது.
ஏ வர மாதிரி இருக்கு.
ம் ஐயோ ஆரம்பிச்சிட்ட அப்படியா?
இன்னைக்கெல்லாம் கனமா வரணும். நேற்று மட்டும் நான் சொன்னா வர வருமோ வராம இருந்துக்குமா?
ஆ எங்கள் அப்பனை மாதிரி நீங்களும் பேசுகிறீங்க. ஆ
தானா வரும் மழை. நம்ம சொன்னா வரணுமா?
நான் பேசுனா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் எங்கள் அப்பா பேசுவார்.
நம்ம சொன்னா வர்றதுக்கு வேண்டாம்னா வேலைக்குன்னு இருக்கிறதுக்கு.
ம்
நம்மளுக்கு கடவுளையா
அதுக்கும் மேலே.
ஏதோ
குப்பமா, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
கொத்தரங்க என்ன?
கொத்தவரங்காய் சாப்பாடா?
ஆ
உங்கள் வீட்டில் சாப்பாடு
எங்க வீட்டுல வெறும் சாப்பாடுண்ணா.
குழம்பு என்ன?
ரக்கிரி
குழம்பு என்ன?
ரக்கிரி என்ன?
கீரைண்ணா, கொமிட்டு ராக்கிரி, பண்ண ராக்கிரி.
என்ன ரக்கரி? கொமட்டி ரக்கரி, பண்ணை ரக்கரி. உங்கள் வீட்டில் சரோஜா அவர்களே இது என்னது?
இது வந்து மடியில் உட்காந்துருச்சு.
காட்டுங்க, இது என்னது?
பருப்பு குழம்பு. ஏய்
இல்லை தக்காளி சாம்பார், பருப்பு குழம்பு. உங்கள் வீட்டில் தோசை, இட்லி. ஆ சரி, சட்னி. ஆ உங்கள் வீட்டில் கொத்தவரங்காயா, கத்திரிக்காயா? இவங்க வீட்டில் தான் கொத்தவரங்காயா?
நான் கட்னியில் கொடு.
சரி, சாப்பிடுங்க.
வா சாப்பிடலவா?
பாய் பாய்,
ஆ
வாங்க சாப்பிடலாங்க.
சாப்பிட்றோம்.
ஆ சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்னது? கீரையா?
கீரைங்க
இது எங்கே அங்கேருந்து கடை வாங்கின மாதிரி இருக்குதே.
கண்ணந்தா
ஆ சரி சரி, சாப்பிடுங்க.
ஆ
ஓகே. சாயங்காலம் நேரம் டீ டைம். எங்கள் காடு வெட்டாமல் கிளம்புறாங்களாமா பாருங்க. இது என்னன்னு கேளுங்க கேளுங்க.
இந்த நாயத்து கேளுங்க. தோசை கிளாஸ் எடுத்து
ஏமே
அது குப்பமாவும் சரோஜாவும் தான் முடிவு எடுத்துட்டாங்க, ஓடுறாங்களாம். அவங்க மாமியாவை வந்து ப கூப்பிட்டு போகிறாங்க.
ஐயா அண்ணா கொஞ்சம்
ம் அந்த பக்கம் பாரு.
அண்ணா
ஹலோ ஹலோ, இங்கே பாரு
அந்த திசையே கடைசிக்கு மயத்தே கலக்கு
முக்கடாய்க்கு சக்கா
பாருங்க பாருங்க, வணக்கம் சொல்லுங்க.
முக்காடே.
ஐயோ அப்பா,
கொண்டா கொண்டா, அப்பா கொடுங்க.
மசன்னா நேம் பிடிச்சவ
ஆ டீ குடிங்க நண்பர்களே. டாடா சொல்லு.
ஒரு ஐயோ
வாங்க
ஆ டாடா சொல்லு, சொல்லுமா.
தாத்தா நீ ஏன்
சொல்லிருக்க டாட்டா.
ஆ சரி
குடிங்க வாங்க.
களை வெட்டாத அளவுக்கு கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா, இந்த நேரம் வெட்ட வேணும், அதனால தான் கொடுக்குறேன்.
அதனாலதான் கொடுக்கறது.
சரி.
நீ வெட்டு தம்பி.